பால் வாங்கியிருந்தாச்சு. காப்பித்தூள் நீங்கள் என்ன காப்பித்தூள் யூஸ் பண்ணியிருப்ப கேட்டிருக்கீங்க. இதுதான் லிவிஸ்டா, நல்லாயிருக்கு இந்த காப்பித்தூள். சும்மா ரெண்டு ரூபா பாக்கெட் கட் பண்ணோமா போட்டோமா. இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவ் போல் இருக்குது, ரோடே காலியாக இருக்குது. சனிக்கிழமை இல்லை இன்றைக்கி. அம்மாடி மணி ஒம்பது கிட்ட ஆயிடுச்சு. நான் லேட்டாக எழுந்திரிச்சேன் இன்றைக்கி. நேற்று நைட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து ரெண்டு ஒன்று ஆயிடுச்சு, தூங்குறதுக்கு ரெண்டு ஆயிடுச்சு. தண்ணி வச்சுட்டு போனேன், உள்ளே போனானா இல்லையா என்ன பண்ணுறான்? ஏய் சூரிக்கண்ணா, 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 என்ன கோவத்தில் இருக்கானோ காலையில். இன்னைக்கு சனிக்கிழமை ஷேவ் பண்ண உனக்கு. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், நடத்தல் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான். பழமாய் பழுப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாயிருப்பதால் கொய்யா கசக்குமா. நல்ல வயிற்றுல பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் நல்லவனே தான். ஒழுங்கா கையில் கொடுக்குறியா? இன்னைக்கு நான் சூரிய நான் பல்ல விளக்க போகிறேன். கம் கொடு, ஒரே வாட்டி ஒரே வாட்டி. நான் ஆ மாட்டிச்சு கை மா சூரி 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 சரி நீ எவ்வளோ ஓ இங்கே பாருங்க, பல்ல வர மாதிரி கடிச்சிட்டான். தெரிஞ்சுங்களா? ரத்தம் வருது பாருங்க, ரத்தமும் வருது சூரி.
आमच्या मुत्तु गुड्ड वत्त आमच्या वत्त गुड्ड वत्त
ஆ இல்லை, நான் என்ன சொன்னேன் காலையில்?
आमच्या मुत्तु गुड्ड वत्त
இது என்ன ஈரமாக இருக்குது? ஒன்றுக்கா? ஆ ஈரமாக இருக்கு. ஒன்றுக்கு போனியா? ஒன்று கீழே ஊதிச்சா? ஆ பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றுக்கா தண்ணி அது மட்டும் சொல்லு சார். எங்கடா அவன், எங்கடா அவன்? ஒன்றுக்கா தண்ணி அது மட்டும் சொல்லு, நான் கவனம் வந்துடுறேன். என்ன பண்ண இன்னைக்கு? கை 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 கா தெரியுமா? ஆ என்ன பாரு, என்ன பாரு. ஒன்றுக்கா தண்ணி அது மட்டும் சொல்லு. ஒன்றுக்கா தண்ணியா?
பன்னி பன்னி தண்ணி
அது சொல்ல, அது சொல்லு, அது சொல்கிறது நான் இவ்வளோ நேரம். சரி பல்லோட கச்சி கச்சி விட்டாயா? ஆ வலிக்குது, போய் சுண்ணாம்பு வச்சுட்டு வரேன். சரி ஒரு தண்ணி ஊற்றியாச்சு, இன்னொரு தண்ணி சூடாச்சு. பாத்ரூம் போறியா? என்ன பண்ண இப்போ உனக்கு? தாடி சரி சரி பல்ல விளக்கு, பல்ல விளக்கு எடுத்துறேன்.
தாடிமதி
தண்ணி இந்த மாதிரி வைக்காத, தண்ணி நிறைய குடி. இந்த மாதிரி வெள்ளையா பரவாயில்ல, தண்ணி குடிச்சிருக்கான்.
அம்சா முத்து குட்டு வத்த.